தமிழ் மக்களுக்கு வணக்கம். நீங்கள் பேச போகிற விஷயம் ஸ்டாலினுடைய delhi பயணம். அதாவது இந்தி கூட்டணி அப்படின்ற கூட்டணி கடந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது. ராதர் கடந்த ஆண்டு இல்லை, இந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது. நாம் இன்னும் டிசம்பரில் தான் இருக்கோம் அப்படின்றத மறந்துட்டேன். ஸோ இந்த ஆண்டு துவக்கத்தில் மிட் மேபி அரௌண்ட் ஜூன் மாதிரி துவக்கப்பட்ட அந்த கூட்டணியுடைய கூட்டங்கள் நடைபெற்று வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறை கூட்டம் நடக்கும் பொழுதும் ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. ஸ்டாலினுக்குன்னா ஸ்டாலின்ங்கிற தனிப்பட்ட நபருக்கு நான் சொல்லலை, அவருடைய கட்சி, அவர் கட்சி சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது. இல்லைன்னா அவங்களுடைய கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதனால் அந்த கூட்டம் நடக்காமவும் போயிடுது. இதுவும் நடந்திருக்கு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்தி கூட்டணி, அதாவது பாஜகவுக்கு எதிராக அமைக்கப்பட்டுள்ள வலுவான கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற இந்த கூட்டணியில் tamilnadu எடுத்துக்கிட்டோம்னாக்கா திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அந்த மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்த கட்சிகள்லாம், அப்புறம் இஸ்லாமிய இயக்கங்கள், இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியாக இருக்காங்க. அதே வந்து தேசிய அளவில் எடுத்துக்கிட்டோம்னாக்க மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால், கம்யூனிஸ்ட் அங்கேயும் இருக்காங்க, கெஜ்ரிவால் delhi, பஞ்சாப், அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துலேருந்து அகிலேஷ் யாதவ், ராஷ்ட்ரிய RLP அப்படின்ற அந்த பார்ட்டி. ஸோ இந்த மாதிரி கலெக்டர் நிதிஷ்குமார் JDU, சிவசேனாவோட அந்த தாக்கரே பிரிவு அந்த கட்சி, அப்புறம் சரத்பவார், இந்த மாதிரி அசார்டான தலைவர்கள் வேறு வேறு இடங்கள்ல இருந்து, ஆனால் அவங்கவுங்க அந்தந்த ஃபிஎஃப்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க ஸ்ட்ராங் மென்னாக இருக்கக்கூடியவர்களை சேர்த்து காங்கிரஸும் அந்த கூட்டணியில் முக்கிய அங்கம் வகித்து அந்த கூட்டணியை இந்தி கூட்டணி அப்படின்ட்டு அவங்க வச்சுருந்தாங்க. அது ஆக்சுவலி யூபிஏ அப்படின்னு இருந்தது. ஆனால் யூபிஏன்னு இல்லாமல் ஏன் இவங்க வந்து தேசியம் அப்படின்றத கையில் எடுத்து பேசியிருக்கின்ற காரணத்தினால பாரதிய ஜனதாவுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக INDIA அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணிக்கு india என்று பெயர் வைத்தார்கள். அது முறையே அதை நீங்கள் அப்படியே தமிழ்படுத்தினீங்கன்னாக்கா இந்தி கூட்டணி. ஸோ இந்த இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அலையன்ஸு அவங்களுடைய முதல் கூட்டத்தை நடத்தும் பொழுதே யார் யார் கலந்துப்பாங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. போபாலில் நடக்க வேண்டிய கூட்டம் வந்து நடக்காமல் போனதற்கு காரணம் அப்பொழுது உதயநிதி சனாதனம் குறித்து பேசியது மிகப்பெரிய சர்ச்சையானது அப்படின்னு சொல்லப்பட்டது. அது ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் அப்பொழுது கமல்நாத் அந்த கட்சியுடைய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்து அவர் அந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்த காரணத்தினால அப்போ அதை ஒத்தி போட்டாங்க. ஏன்னா இது இன்னும் ஃபர்தர் ஃபிளேர் அப் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் எது எப்படியோ அடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க இப்போ இந்த 5 மாநில தேர்தல்கள் முடிந்திருக்கின்ற வேளையில் இதில் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிலையில், ஏன்னா தெலுங்கானாவில் அவங்க வெற்றி பெற்றாலும் கூட மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அண்ட் சத்தீஸ்கர், அதில் முக்கியமாக சத்தீஸ்கரில் அவர்களுடைய பின்னடைவு என்பது சற்றும் எதிர்பாராத பின்னடைவு. மத்திய பிரதேசில் இந்த அளவுக்கு மோசமான ஒரு தோல்வியை அவர்கள் சந்திப்பாங்க அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் உடனடியாக இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்ட்டு தான் முடிவானது. ஆனால் உடனடியாக வருவதற்கு மற்ற கட்சிகள் தயாராக இல்லை. ஸோ இப்போ கூட்டியிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா முக்கிய தலைவர்களாக லாலு யாதவ், நிதிஷ்குமார், இவங்க பீகார், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அகிலேஷ் யாதவ், மகாராஷ்டிராலேருந்து பவார் மற்றும் தாக்கரே, அது மட்டும் இல்லாமல் மம்தா பானர்ஜி, கம்யூனிஸ்ட்டு, இப்படின்ட்டு எல்லா தலைவர்களும் வந்திருக்காங்க. அங்கே நம்மளுடைய திருமாவளவன், வைகோ, தமிழக தலைவர்களாக இருக்கக்கூடிய திருமாவளவன், வைகோ, ஸ்டாலின் இவங்க எல்லாமும் பங்கேற்றிருக்காங்க. இதுக்கு தான் அவர் போயிருக்காரு. அந்த கூட்டத்தில் ஒரு இப்போவாவது பிரதமர் வேட்பாளர் முடிவாவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அந்த சஜஷன்ஸும் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது மம்தா பானர்ஜியும் கேஜ்ரிவாலும் கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே, அதாவது இப்பொழுது தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை நாம் பிரதமராக முன்னிறுத்துவோம். முக்கியமாக அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா பழுத்த அனுபவஸ்தர், அது மட்டும் இல்லாமல் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ண ஓட்டம். இந்த கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு வேட்பாளரை நிறுத்தணும். அப்போ ராகுல் காந்தி அப்படின்னு வரும்பொழுது எத்தனை பேருக்கு அது ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்ற சர்ச்சையெல்லாம் வருது. 2019 தேர்தலில் பார்த்தோம்னா எல்லாருக்கும் முன்னால், அதாவது காங்கிரஸ் கட்சி அறிவிப்பதற்கு முன்னரே ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தவர் ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கு சூழல் அப்படி இல்லை. 2019 தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற பின்னடைவு அப்படின்றதற்கு பின்னர் ராகுல் காந்தி மீதான நம்பிக்கை என்பது மற்ற கட்சிகளுக்கு வரல அப்படின்றது தான் இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது. ஸோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை நாம் பிரதமர் வேட்பாளராக வைப்பது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது எல்லோரும் ஒரு அவங்களுடைய யோசனை, அவங்களுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இதில் மம்தா பானர்ஜி இதை எதற்காக சொன்னாங்க அப்படின்னு சொல்ல யூகிக்கப்படுகிறது என்றால், ராகுல் காந்தியை மூக்குடைப்பதற்காகத்தான் நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் மல்லிகார்ஜுன கார்கேவை முன்னிறுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் மல்லிகார்ஜுன கார்கேவுடைய வயது 82. அதுக்காக நரேந்திர Modi என்ன 25 வயது தானா அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் ஒரு ஃபிட் பர்சனாலிட்டியாக இருக்கக்கூடிய நரேந்திர Modi அவர்கள் அவருடைய அந்த எபிலிட்டி, அதாவது அவருடைய ஆரட்டரி ஸ்கில்ஸாக இருக்கட்டும், இல்லை மக்கள் அவரிடம் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் இல்லையா, அந்த ஈர்ப்பாக இருக்கட்டும், ரீச் அவுட் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், இதிலெல்லாம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் அதை மேட்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு மல்லிகார்ஜுன கார்கேவால் முடியுமா அப்படின்ற கேள்வியும் வருது. ஏனென்றால் அவர் karnataka தாண்டி ஒரு பரிச்சயமான ஒரு தலைவராக பார்க்கப்பட்டவர் இல்லை. karnataka விலேயே கூட காங்கிரஸ் கட்சியில் அவருக்கு பல முனைகளில் அவருக்கு எதிர்ப்புகள் இருந்த வண்ணம் இருக்கின்றன. அண்ட் 2019 தேர்தலில் அவர் தோல்வியும் முற்றிருக்கிறார். அவருடைய சொந்த தொகுதியிலேயே அவர் தோல்வியை சந்தித்தார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மல்லிகார்ஜுன கார்கேவை நார்த் இந்தியாவில், அதாவது ஹிந்தி பெல்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலங்களில் குரூஷியல் ஸ்டேட்ஸ், ஏன்னா அவைகள் தான் எண்ணிக்கையை ஒரு சேர கொடுக்கக்கூடியவை, அந்த ஸ்டேட்ஸில் வந்து எடுபடுமா அப்படின்ற கேள்வியும் வருது. ஸோ இதையெல்லாம் அலசி பார்க்கும்பொழுது அதற்கு காங்கிரஸ் உடன்படாது அப்படின்னு தான் நமக்கு தெரிகிறது. அண்ட் இது வரைக்கும் இப்போ நம்ம almost we are into January. So இது வரைக்கும் அவங்களால ஒரு பிரதமர் வேட்பாளரை கூட முன்னிறுத்த முடியல அப்படின்ற ஒரு குழப்பத்துடனேயே அந்த கூட்டம் முடிவுற்றிருக்கிறது. இப்போது ஒரு பலம் பொருந்திய கூட்டணி, எல்லா விதத்துலையும் எண்ணிக்கைகளில் நீங்கள் ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னாக்க tamilnadu எடுத்துப்போம், ஆன் பேப்பர் அவங்களுக்கு எல்லா ஸ்ட்ரென்த்தும் இருக்குது, ஆனால் பிரதமர் வேட்பாளர் இல்லை. யோசிச்சு பாருங்கள், மல்லிகார்ஜுன கார்கே மாதிரி ஒரு நபரை வந்து இவங்க பிரதமர் வேட்பாளர்னு முன்னிறுத்தினாங்கன்னு வைங்க, tamilnadu டில் எந்த அளவுக்கு அந்த நபர் எடுபடுவார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு ராகுல் காந்தி அப்படின்னா நேரு காந்தி அந்த ஃபேமிலி, அதாவது இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி இவங்களெல்லாம் பார்த்த தமிழகம் ராகுல் காந்தியையும் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நீங்கள் 2019 அவங்களுக்கு பெருவாரியான ஆதரவு, அஃப்கோர்ஸ் திமுகவுடைய கூட்டணி ஸ்ட்ரென்த் இருந்தாலும் கூட ராகுல் காந்தி வந்து பிரதமராக வந்து விடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து இவங்களால், ஒரு மாய தோற்றத்தை இவங்களால் ஏற்படுத்த முடிந்தது, அது எடுபட்டது. ஆனால் இப்பொழுது அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ராகுல் காந்தியோட கேப்பபிலிட்டி என்னன்றதை கடைக்கோடி தமிழன் வரைக்கும் புரிந்து கொண்டு விட்டாலும் கூட ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய ஆதரவு மல்லிகார்ஜுன கார்கேக்கு இருக்குமா அப்படின்ற கேள்வி. அந்த கேள்விக்கான விடை ஸ்டாலினிடம் நம்ம எதிர்பார்க்க முடியுமா என்றால், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நம்பி இருப்பதெல்லாம் பாஜக உள்ள வந்துடும் அப்படின்ற ஒரு பூச்சாண்டியை காண்பித்து இங்கே சிறுபான்மை மக்களை ஒரு சேர நம் பக்கம் வைத்து விட்டால் நாம் அதே மாதிரி எப்படி 2019 முழுசாக தேனி தவிர்த்து மற்ற எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற்றோமோ அதே மாதிரி நம்ம திரும்ப வெற்றி பெற்று விடலாம் அப்படின்றது தான் அவருடைய கணக்கு. அந்த கணக்கில் வந்து ஃபேக்ட் இல்லாமல் இருக்கானா ஓரளவுக்கு yes, arithmetically they are well poised. And இந்த பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ண ஓட்டம் அப்படின்றத ஒரு சேர திமுக அறுவடை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இதற்கு முன்னால் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துவிட்ட நிலையில் அந்த புள்ளியில் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது ஒரு சேர திமுகவுக்கு போகுமா அப்படின்ற கேள்வி வருகிறது. இதில் முக்கியமாக பாஜக எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது வெறும் சிறுபான்மை மக்கள் தான் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. பெரும்பான்மை மக்கள், அதாவது சொல்லப்படுகின்ற இந்துக்கள் மத்தியிலேயே பாஜக முன்னெடுக்கின்ற இந்துத்துவ அரசியல் அப்படின்றதற்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது tamilnadu டில் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ அந்த எதிர்ப்பு, அதாவது இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்கிறத வந்து இங்கே யாரும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. உணர்வு ரீதியாக நாம் இந்துக்களாக ஒன்றுபட்டாலும் கூட கட்சி என்று வரும்பொழுது, ஒரு அரசியல் கட்சி என்று வரும்பொழுது அதை ஒரு அரசியல் கட்சிக்கு நேர்ந்து விடுவது எல்லா இந்துக்களையும் அப்படின்றதுல இந்துக்களுக்கு என்றைக்குமே tamilnadu டில் உடன்பாடு இருந்ததில்லை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சினாரியோவில் நேச்சுரல் சாய்ஸ் அவங்களுக்கு எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க கொண்டு வரக்கூடிய இந்துத்துவா என்கிற அந்த பாஜக பிராண்ட் இந்துத்துவா, because Hindutva என்பது உண்மையிலேயே வேறு ஒரு தன்மை கொண்டது. ஆனால் பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியது என்னன்னா முழுக்க முழுக்க மதத்தை தங்களுடைய சுயநலத்திற்காக, தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவது, இந்துக்களை உண்மையில் முதுகிலே குத்துவது, ஏமாற்றுவது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியலுக்கு பெரும்பான்மை சமூகம் உடன்படுவதற்கு சம்மதிப்பார்களா என்றால் இல்லை. அதே சமயத்தில் சனாதன எதிர்ப்பு, ஒரு மதத்தின் நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய திமுக பின்னால் செல்வதற்கு அவர்கள் உடன்படுவார்களா என்றால் அதுவும் இல்லை. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் என் நம்பிக்கை என்பது ஓட்டு அறுவடைக்கும் கிடையாது, கொச்சைப்படுத்துவதற்கும் கிடையாது, இது ரெண்டுக்குமே கிடையாது அப்படின்ற ஒரு நிலையில தான் அவங்க இருக்காங்க. அந்த மனநிலையை கரெக்டாக அணுகி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிகேட் பண்ணாங்கன்னாக்க கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த ஆதரவு என்பது கிடைக்கும். இது வந்து ஒரு வின்-வின் சுச்சுவேஷனாக அமையும். ஏன்னா ஒரு பக்கம் ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்காரு நரேந்திர Modi என்கிற பெயரில், ஆனால் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தயங்குகிறார்கள் பல்வேறு காரணங்களுக்காக. அது நரேந்திர Modi என்கிற நபர் மீதான ஒரு விருப்பு வெறுப்பு என்பதனை கடந்து பல்வேறு அதர் ரீசன்ஸ், இப்போ நான் பட்டியலிட்ட ரீசனும் கூட அதில் ஒன்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பலம் பொருந்திய கூட்டணி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் ஒரு மதத்தை கொச்சைப்படுத்துவது, அவர்களை வந்து அவர்களுடைய நம்பிக்கையை வந்து இழிவாக பேசுவது, இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களிடம் ஒரு பிரதமர் வேட்பாளர் என்று கேட்டால் அதுவும் இல்லை என்கிற சூழலில் இது ரெண்டுமே வேண்டாம். நம்ம வந்து நம்முடைய மாநிலத்தின் அடிப்படை பிரச்சனைகள், வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், எப்ப பார்த்தாலும் இந்த கோவில் அந்த கோவில், இந்த மசூதி அந்த மசூதி, இதையே பேசிக்கிட்டு இருக்கிறதை விட்டுவிட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்த விஷயங்களில் யார் குரல் கொடுப்பார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்றது நமக்கு புரிய வருது. நம்மளுடைய அடிப்படை தேவைகள், அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கட்சியாக எது இருக்க முடியும்? என்னுடைய அடிப்படை பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடியவர்கள் தான் என்னுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்க முடியும். அந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி போகாத ஊருக்கெல்லாம் வழி தேடுறது, அதாவது சனாதன எதிர்ப்பு. இப்போ உதயநிதி சனாதனத்திற்கு எதிராக பேசிவிட்டால் சனாதனம் ஒழிந்து விடுமா? கோவிலுக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விடுமா? அதே மாதிரி இவர்கள் எங்கள் tamilnadu டில் கோவில்களை எல்லாம் நாங்கள் மீட்டெடுப்போம் இவர்கள் சொல்லிட்டாங்கனாக்கா இவங்க ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள் எல்லாம் கோவில்களை மீட்டெடுத்து விட்டார்களா? மத்திய பிரதேசத்தில் செய்தார்களா? உத்தரப்பிரதேசத்தில் செய்தார்களா? மகாராஷ்டிராவில் செய்தார்களா என்றால் இல்லை. அப்படின்னும் பொழுது இவர்கள் இங்கே என்ன வந்து கிழிக்க முடியும்? karnataka த்தில் செய்தார்களா என்றால் அதுவும் இல்லை. அப்படின்னும் பொழுது இங்கே என்ன செய்ய முடியும்? இப்படி பல கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த பல கேள்விகள் முன்வைக்கப்பட வேண்டும், விவாத பொருளாக்கப்பட வேண்டும். அப்படி விவாத பொருளாக்கினார்கள் என்றால் ஒரு அரசியல் கட்சி என்று வந்துவிட்டால் சித்தாந்தம், மதம் இது சார்ந்த விவாதங்கள் ஒரு பக்கம் தனியாக போயிட்டே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பகுத்தறிவு அது என்ன பேசுகிறது அப்படின்ற விவாதமும் தனியாக போயிட்டு இருக்கட்டும். ஆனால் அரசியல் கட்சி என்று வரும்பொழுது நீங்கள் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமே விவாத பொருளாக இருக்க வேண்டும் அரசியல் வானில், தேர்தல் அரசியல் வானில். ஏன்னா இவர்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள். இவர்கள் அங்கே சென்று என் நம்பிக்கையை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது பேசுவதற்கு என் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். என் மதத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை எதிர்க்கக்கூடிய, எதிர் திசையில் இருக்கக்கூடிய, அதாவது எதிர் நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய சித்தாந்தவாதிகள் இருக்காங்க. இந்த சித்தாந்தவாதிகளுக்கு தேர்தல் அரசியலில் வேலை இல்லை. உன்னை ஓட்டு போட்டு மக்கள் பிரதிநிதியாக அனுப்பி இருப்பது என்னுடைய அடிப்படை பிரச்சனைகள். எனக்கு குடிநீர் ஒழுங்காக வருதா, எனக்கு சாலைகள் ஒழுங்காக போடப்படுகிறதா, எனக்கு எஜுகேஷனல் ஃபெசிலிட்டிஸ், எனக்கு கல்விக்கூடங்கள் சரியாக இருக்கிறதா, என்னுடைய தேவைகள், பொருளாதார தேவைகள் எந்த அளவுக்கு பூர்த்தி செய்யப்படுகின்றன, இதையெல்லாம் பார்ப்பதற்காகத்தான் உங்களை மக்கள் பிரதிநிதிகளாக அனுப்புகிறார்களே தவிர ராமனை பற்றி பேசுவதற்கும் அல்லாவை பற்றி பேசுவதற்கும் சனாதனத்தை பற்றி பேசுவதற்கும் அல்லது அதை எதிர்த்து பேசுவதற்கும் உங்களை அங்கே அனுப்பி வைக்கவில்லை என்பதனை தெள்ள தெளிவாக புரிய வைப்பதற்கு இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற, அதாவது சாதி, மத, இன இது போன்ற ஆச்சரியங்களை கடந்து இருக்கக்கூடிய இயக்கமாக, மக்களுடைய பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி பேசக்கூடிய இயக்கமாக, அதை மட்டுமே மனதில் வைத்து செயல்படக்கூடிய இயக்கமாக இருக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இது ஒரு சாதகமான சூழல் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.